ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
பிரதோஷ வழிபாடு என்பது துன்பங்களை போக்கி மகிழ்ச்சியை தரக்கூடிய விரதமாகும். மனித வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து இன்பங்களையும் வழங்கக்கூடிய விரதமாகும். பிரதோஷ விரதத்தை தொடர்ந்து கடைபிடிப்பவர்களுக்கு சிவனின் அருளால் கர்ம வினைகள் குறைந்து இறுதியில் அவர்களுக்கு முக்தி என்னும் பிறவா நிலை கிடைக்கும். பிரதோஷ விரத பலனை 2 மடங்காக தரக்கூடியது சனி பிரதோஷமாகும். 1000 சாதாரண பிரதோஷங்களுக்கு சமமானது ஒரு சனி மகா பிரதோஷம். இந்த நாளில் விரதமிருந்து வழிபட்டால் சனி பகவானின் அருளும் சிவபெருமானின் அருளும் கிடைக்கும். அதே சமயம் சனி பிரதோஷம் அன்று செய்யக்கூடாத சில விஷயங்களும் இருக்கின்றன. மாதந்தோறும் வரும் திரியோதசி திதியில் பிரதோஷ விரதம் கடைபிடிக்கப்படுகின்றது. வளர்பிறை தேய்பிறை என மாதத்திற்கு 2 முறை பிரதோஷ விரதங்கள் வருவதுண்டு. மற்ற கிழமைகளை விட சனிக்கிழமையில் வரும் பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. இந்த நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் மன அழுத்தம், குழப்பம் ஆகியவை நீங்கும். பதவி உயர்வு, நல்ல வேலை, ஆரோக்கியம், வாழ்க்கைக்கு தேவையான நலன்கள் ஆகியவை கிடைக்கின்றன. வாழ்க்கையில் துன்பங்களிலிருந்து விடுபடுவதுடன் சிவபெருமான் மற்றும் சனி பகவானின் அருள் கிடைக்கும். பிரதோஷ காலம் என்பது தேவர்கள் சிவபெருமானை பூஜை செய்து வழிபட்டு வேண்டிய வரங்களை பெற்ற காலமாகும். பிரதோஷ நேரமானது திரியோதசி திதி அன்று மாலை 4 முதல் 6:30 வரையிலான காலத்தில் 30 முக்கோடி தேவர்களும் சிவன் ஆலயங்களுக்கு வந்து சிவபூஜை செய்து வழிபடுவதாக ஐதீகம். அந்த சமயத்தில் சிவன் ஆலயங்களில் இருப்பதே மிகப்பெரிய புண்ணியத்தை தரும். சிவ மந்திரங்கள் ஒலிக்கும் இடத்தில் நாமும் இருக்கும்போது அதன் அதிர்வலைகளால் நம்முடைய கெட்ட கர்மாக்கள் குறைந்து கிரக நிலைகளால் ஏற்படும் தீய சக்திகள் குறைய துவங்கும். 2024ஆம் ஆண்டு கடைசி பிரதோஷம் சனி பிரதோஷமாக அமைந்துள்ளது. இது டிசம்பர் 28ஆம் தேதி வருகின்றது. சனி பிரதோஷ நாளில் என்ன செய்ய வேண்டும், எப்படி விரதம் இருக்க வேண்டும், எந்த முறையில் சிவபெருமானையும் நந்தியை வழிபட வேண்டும் என்பது அனைவருக்கும் தெரியும். அதே போல சனி பிரதோஷம் அன்று கண்டிப்பாக செய்யக்கூடாத சில விஷயங்கள், சில விதிமுறைகள் உள்ளது. அவற்றை முறையாக கடைபிடித்தால் சனியின் தீமைகளிலிருந்து, கோபத்திலிருந்து தப்பிக்க முடியும்.
சனி பிரதோஷம் அன்று சூரிய உதயத்துக்கு முன் எழுந்து குளித்து வீட்டை சுத்தம் செய்து பூஜை செய்வதற்கு தயாராகிவிட வேண்டும். பூஜை செய்யும் இடத்தை சுத்தம் செய்து கோலமிட்டு சிவபெருமானின் படம் அல்லது சிவலிங்கத்தை ஒரு மணப்பலகையில் அழகாக அலங்கரித்து வைக்க வேண்டும். வில்வ இலை சாத்தி விளக்கேற்றி ஊதுவத்தி ஏற்றி வைத்து சிவனை வழிபட வேண்டும். லிங்கம் வைத்திருப்பவர்கள் சிவனுக்கு அபிஷேகங்கள் செய்யலாம். சனி பிரதோஷத்தன்று சிவ பூஜை செய்யும் போது வடக்கு அல்லது கிழக்கு அல்லது வடகிழக்கு திசையில் பார்த்து அமர்ந்தவாறு செய்வது மிக சிறப்பானதாகும். சனி பிரதோஷத்தன்று உணவை தவிர்த்து உபவாசமாக இருந்து வெறும் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்க வேண்டும். முற்றிலும் உணவை தவிர்த்து உபவாசம் இருக்க முடியாதவர்கள் இருக்கலாம். அதனால் உடலில் ஆத்மாவிலும் இருக்க கழிவுகளை அகற்றப்படும். சனி பிரதோஷம் அன்று அசைவம், மது போன்ற உணவுகளை தவிர்க்க வேண்டும். சனி பிரதோஷம் அன்று இத்தகைய உணவுகளை சாப்பிடுவதால் சனி பிரதோஷ வழிபாட்டின் பயன் நமக்கு கிடைக்காமல் போவதுடன் சனியின் கோபத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும். கோபம், பொறாமை, பழிவாங்கும் உணர்ச்சி போன்ற தீய எண்ணங்கள் தவிர்க்க வேண்டும். வயதானவர்கள், உடல் நலிவுற்றவர்களை மரியாதை குறைவாக நடத்தக்கூடாது. அவர்களுடன் சண்டையிடுவது ஆகியவை எதிர்மறை ஆற்றல்களை ஈர்த்து நமக்கு நன்மைகள் ஏற்படுவதை தடுக்கும். இது சனியின் கோபம் நம்மீது அதிகரிக்க செய்யும். சனி பிரதோஷம் அன்று பிரதோஷ வழிபாடு அல்லது சிவ வழிபாடு செய்வதை தள்ளி போடுவதோ அல்லது தவிர்க்கவோ கூடாது. பிரதோஷ பூஜைகள் தவிர்ப்பதால் சிவனை அவமதிப்பதற்கு சமமானதாகிவிடும். இதனை சனி பகவானால் பொறுத்து கொள்ள முடியாது. சிவனை அவமதிக்கும் பாவத்துடன் சனியின் கொடுமையான துன்பங்களுக்கும் நாம் ஆளாக வேண்டியிருக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.